மகா சிவராத்திரி ஈசனுடன் ஓர் இரவு மார்ச் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணி முதல் ஈஷா யோகா மையம், கோவை.
அரசியல் இல்லாமல் பிரித்து பார்க்க முடியாது ஒரு தனி மனிதன். நீங்களும் அரசியல் உள்ளதாக இருக்கீங்க, நானும் அரசியல் உள்ளதாக இருக்கிறேன், அதை பிரித்து பார்க்க முடியாது. சொல்லுவார் அறிஞர் அண்ணா, உலகமெங்கும் தமிழர்கள் இருக்கிறாங்க, தமிழர்கள் மலேசியாவில் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே கிடைத்த சமத்துவம் சிங்கப்பூரில் தமிழன் கிடைத்த மருத்துவம் மற்ற நாடுகளில் இந்தியாவுக்குள்ளேயே கிடைக்கல. முன் வந்து போராட்டங்கள் இல்லாமல் எதையும் கொடுத்துடல மத்திய அரசு நமக்கு.
ஐயா, நம்ம வஞ்சிக்கப்படுறோமா என்ன?
கண்டிப்பாக தென்னகம் தேய்கிறது வடக்கு வாழ்கிறதுன்னு அந்த காலத்திலேயே உண்டு புகழாரம். உங்களுக்கு தெரியாது, படிச்சிருக்க மாட்டீங்க, நான் படிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் மாநில அரசுகிட்ட என்னென்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரோடு வரி, சாதாரண கிராமத்து வரி, வீட்டு வரி, தண்ணி வரி, இந்த துறைமுகம் உங்ககிட்ட இருக்கா? இந்த விமான நிலையம் ஒன்று இருக்கா? தபால் துறை ஒன்று இருக்கா? ரயில்வே துறை ஒன்று இருக்கா? ஹைவே, நேஷனல் ஹைவே ஒன்று இருக்கா? எதை வச்சு மாநில அரசுங்க வாழும்? அதுக்கும் ஒரு கவர்னரை போட்டுறீங்க. ஆட்டுக்கு எதுக்கு தாடி, கவர்னருக்கு எதுக்கு மாநிலத்துக்குன்னு கேட்டது உண்டு அந்த காலத்தில்.
என்ன சார் கவர்னர் அப்படி சொல்றீங்க?
மக்களுடைய சக்தி பெருசா, மத்திய அரசு பெருசா?
கவர்னர் இல்லைன்னா ஒரு கட்டுப்பாடு இருக்காது.
நீ கவர்னர் செய்கிற தப்பை யார் கேட்கறது?
கவர்னர் தப்பு எப்படி சார் செய்வாரு?
அப்புறம் ஆட்சி மக்களை தேர்ந்தெடுப்பட்டவன் எப்படி தப்பு செய்வான்? படிக்காதவங்களை வச்சுக்கிட்டு விஷயம் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இந்த பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு நீட் தேர்வு வேணும்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. அது எத்தனை பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்குது, அது எங்கெங்கே நடத்தப்படுது, அந்த உள்ளே போகும்போது அந்த மாணவிகளுக்கு என்ன இன்னல்கள்லாம் நடைபெற்று மூக்குதி கட்டுன்னு தடவி பார்க்கறது, உடல் நீதியாக உள்ள நீதியாக சொந்த நாட்டுக்குள்ளே நடத்த வேண்டிய சோதனைகள் அதெல்லாம். இவ்வளோ பெரிய புயலுக்கு ஒன்றும் கொடுக்கலன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க வரி பணத்தில்.
மாநில அரசே எதுவும் சரியா செய்யலைன்னு சொல்றாங்கல்ல. இன்னைக்கு பிரதமர் வந்த போது கூட அதான் சொன்னார்.
செய்யலைன்னு அவர் சொல்லிட்டோம், நீங்கள் செஞ்சதை சொல்லுங்களேன் சார். மாநில அரசு ஒன்றும் செய்யலை, நீ செஞ்சதை சொல்லுங்கள், என்ன செஞ்சீங்கன்னு.
சார், பேசுற இடங்கள்ல நீங்க பேட்டி கொடுக்குற இடங்கள்ல Periyar, திராவிடம் இதெல்லாம் பயன்படுத்துறீங்க. ஸோ இப்போ ஒரு அரசியல் புரிதல், ஆசை இதெல்லாம் நமக்கு வந்து இயல்பா இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. நம்ம பல கஷ்டங்களை தாண்டி வரும் பொழுது எந்த இடத்துல இந்த அரசியல் ஆர்வமும் கூட சேர்ந்துச்சு சார்?
இல்லை, அது இல்லாமே நம்ம இல்லை. நம்மளோட ரத்தத்துலேயும் உடல்லையும் நீதியாக கலந்துருக்கு. என்னைக்கு இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி இந்த போராட்ட களம் இருக்குது இல்லைங்களா? உலகம் முழுவதும் இருக்குது. நீங்கள் எல்லா புரட்சியாலையும் எடுத்துங்க, அதுக்கு பேர் என்ன? அரசியல் தான். அரசியல் இல்லாமல் பிரித்து பார்க்க முடியாது ஒரு தனி மனிதன். நீங்களும் அரசியல் உள்ளதாக இருக்கீங்க, நானும் அரசியல் உள்ளதாக இருக்கிறேன், அதை பிரித்து பார்க்க முடியாது. நம்மளுடைய எங்கெங்கே நம்ம வேறுபடுறோம், நான் நீனு பிரித்து பார்க்குற இடத்துல தான் பிரச்சனையை உதிக்குது. இப்போ இலங்கையில் ஒரு சின்ன நாடு, ஈழத்துக்கும் நம்ம தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் என்ன பிரச்சனை? அரசு வேலை வாய்ப்பில் கூட நம்மளை அவன் எடுத்துக்கிறது கிடையாது, போலீஸில் நம்ம கிடையாது, இராணுவத்தில் நம்ம கிடையாது. அப்போ உள்நாட்டு மக்களை நீ பிரித்து பார்க்குறங்கிற வாசி தான் நம்ம தனி நாடு கேட்டது.
சரிங்களா? இது அரசியல்னு எப்படி எடுத்துக்க முடியும்? நம்ம போராட்டம் அது, நம்ம உரிமை அது.
இது
அதுக்கு ஒரு பேர் வைக்கிறோம், திராவிடம், அதிமுக, திமுக, காங்கிரஸ் இப்படின்னு ஒரு பேர் வைக்கிறோம். நம்ம போராட்டத்துக்கு ஒரு ஒரு பேர் வச்சுக்கிறோமே தவிர இது வந்து நம்மளோட உரிமைக்காக நம்ம நம்மளை நிலைநிறுத்திக்கூடியது. இப்படி ஒவ்வொரு இடத்துல எங்கே புரட்சி வெடிக்குது? தனி மனிதனுக்கு உணவும் பிரச்சனையும் சமத்துவம் இல்லாத இடத்துல புரட்சி வெடிக்குது இல்லையா? சமத்துவம் இருக்கிற இடத்துல என்றைக்குமே எல்லாம். இப்போ இன்றைக்கி அதே இலங்கை பிரச்சனையை பஞ்சாயத்து பண்ணும்போது கூட நம்ம ஒன்று தான் சொன்னோம், இலங்கைக்கு இந்தியாங்கிறதே ஒரு நாடு கிடையாது. இத்தனை மொழிகளை ஒரு எழுநூறு மொழிகளையும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பாசைகளையும் வைத்துக்கொண்டு ஜாதி எழுநூறு வகையான ஜாதிகளையும் இது ஒரு ஆயிரத்தி ஐநூறு மொழிக்கு மேலே இந்தியாவில் இருக்குது. இத்தனை மொழிகளை வைத்துக்கொண்டு நாங்கள் ஒற்றுமையாக தானே இருக்கிறோம். இராணுவத்துலேயும் எல்லாரும் இருக்கிறாங்க, தமிழர்கள் இருப்பாங்க, நான் கேரளாக்காரன் ஆந்திராக்காரன் இருப்பான், இருக்குது இந்தியாவில், போலீஸ்லையும் இருக்காங்க. நீங்கள் ஒரு ரெண்டு பேர் தானே இருக்கிறீங்க, உங்களால் ஏன் அந்த ஒற்றுமை இருக்க முடியலன்னா அந்த சட்டத்தின் பேர் என்னன்னு தெரியல. அதை மறுபடியும் ஈட்டுன்னு கூட நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படி தான் அந்த பஞ்சாயத்தை முடிச்சு வச்சாங்க. அந்த சட்டத்தினுடைய இலங்கையினுடைய பேர் நூற்றி இல்லை இல்லை நூற்றி நாற்பத்தாவது பிரிவாக அந்த சட்டத்தை அமல் ஆ அந்த சட்டத்தை அமல்படுத்த சொல்கிறோம் இல்லையா, சமத்துவத்துக்காக தான்.
சிங்களம் மட்டும். பதிமூன்றாவது
நீ இராணுவத்துலேயும் எங்களை நம்புறதில்ல. கல்வியில் பாருங்கள் இலங்கையில் என்ன பிரச்சனைன்னு, தமிழன் ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் எடுத்திருந்தால் தான் அவனுக்கு வேலை, சிங்களம் ஐம்பது பர்சன்ட் மார்க் எடுத்திருந்தாலே வேலை. நம்ம ஐம்பது எடுத்தால் கிடையாது. இந்த இதை யார் உருவாக்கினா? அப்போ இந்த போராட்ட காலத்தில் இறங்கும் போது அரசியலாக மாறுது. அதுக்கு பேர் அரசியல்னு பேர் வைக்கிறாங்க. என் உரிமை முன்ன இது. நான் தமிழன் சொல்லுவதும் திராவிடன் சொல்வதும், திராவிடன் ஏன் சொன்னோம்? தமிழ் மொழியை சார்ந்த உ உச்சரிப்பு வார்த்தைகள் நீங்கள் ஒரு இங்கிலீஷ் பேசினா அவ்வளோ ஈஸியாக புரிஞ்சிக்க முடியாது, ஒரு ஹிந்தி பேசினா நீங்கள் புரிஞ்சிக்க முடியாது. இதே ஒரு தெலுங்கு பேசிட்டோம், மலையாளம் பேசிட்டோம், நம்ம மொழியை சார்ந்து இருக்கும். கர்நாடகமாக இருக்கட்டும், இது தென்னகம். சரிங்களா?
இந்த இந்த புரிதல் எப்ப இருந்து வர ஆரம்பிச்சது? ஏன்னா நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம் வாழ்க்கையில.
ஆமாம். இல்லை, ஒவ்வொருத்தரும் நம்ம வளரும்போது வாழும்போது எல்லா புரிதலுமே அது பேச தான் படும். இன்றைக்கி இருக்கிறது நாளைக்கு மாறுபடும், நாளைக்கு இருக்கிறது நாளான்னைக்கு மாறுபடும். நீங்கள் ஒவ்வொரு கருத்துக்களுக்குள்ளேயும் போனீங்களா, சில கருத்துக்கள்லாம் வெற்றி பெற்று நடைமுறைக்கு சாத்தியமாகி போயிட்டு இருக்காங்க. இந்த சோவியத் யூனியனை பார்த்தீங்களா, ஒரு நாடாக இருந்தது தான் இன்றைக்கி அந்த போர் எடுத்துகிட்டு இருக்கிறாங்களே. ரஷ்யா இன்றைக்கி போர் தொடுத்துருக்குது. என்ன நாட்டு மேலே? பக்கத்தில் உக்ரைன் மேலே.
உக்ரைன்.
உக்ரைன் எங்கே இருந்த நாடு? ரஷ்யா கிட்ட இருந்த நாடு. துண்டாடப்பட்டு அவங்களுக்கு தனியாக கொடுக்கவும் அவங்க போய் அந்த யூரோப்பா கூட சேர்றோம் அப்படின்னு சொல்லும்போது தான் ரஷ்யா பயப்படுது, என் பக்கத்துலேயே கொண்டாந்து அவனுங்களை வைக்கிறியான்னு. இல்லைங்களா? இந்த பிரச்சனைகளை இப்படி தான் உதிப்புது.
இல்ல எல்லாம் ஓகே சார். இப்ப ஓகே.
ம்
இப்ப நம்ம ரிலாக்ஸ்டா படிக்கிறோம், பார்க்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். இந்த அரசியல் புரிதல்லாம் ஏற்படுதுன்னு. ஆனா நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல, அந்த டைம்ல இருந்தே இந்த அரசியல்லாம் வந்து எப்ப இருந்து வர ஆரம்பிச்சது?
ஆமாம். அந்த டைம் தான் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தொம்போதில் இந்த ஜெயவர்த்தன ஆட்சியில் நான் சிறுவன், ஏழு எட்டு ஒம்பது வயசு இருக்கும்போதே ஸ்டால் போட்டு இந்த தமிழங்கிறத அந்த நேரத்துலேயும் நம்மளை அதை புரிய வச்சுட்டாங்க. நம்ம வேற, நம்மளை அடிப்பான் உதைப்பான் ஏமாந்தான்னு. அதையும் தாண்டி கர்நாடகாவில் நம்ம பாதிக்கப்படும் போது, அதையும் தாண்டி நம்ம பாம்பேயில் நம்ம பாதிக்கப்படும் போது, தமிழர்கள் பாதிக்கப்படும் போது சொல்லுவார் அறிஞர் அண்ணா, உலகமெங்கும் தமிழர்கள் இருக்கிறாங்க, தமிழர்கள் மலேசியாவில் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே கிடைத்த சமத்துவம் சிங்கப்பூரில் தமிழன் கிடைத்த மருத்துவம் மற்ற நாடுகளில் இந்தியாவுக்குள்ளேயே கிடைக்கல.
புரியுதுங்களா? அப்போ தான் நம்ம ஒரு பிரிவினையை நம்ம கையில் எடுக்கிறோம். இன்றைக்கும் சரி, சி சுப்பிரமணியன் ஒரே ஒரு மத்திய அமைச்சர் தான் காங்கிரஸில் தமிழ்நாட்டுக்கு இருந்தார். அப்புறம் திராவிட கட்சி ஆட்சி அமைஞ்ச வேண்டிய காமராஜ் காலத்திலே கிடையாது மத்திய அமைச்சர். சி சுப்பிரமணியத்தை தாண்டி ஒரு மத்திய அமைச்சர் தமிழகத்துக்கு கிடையாது. வஞ்சிக்கப்பட்ட ஒரு நாடு தான் தமிழகம். அதுக்கப்புறம் திராவிட கட்சிகள் வந்து அவங்க கூடிய கூட்டணி ஏற்படுத்தி அப்புறம் தான் கலைஞர் தலைமையில் பதினேழு மத்திய அமைச்சர்களை கேப்டன் மினிஸ்டர் வந்து பெற்றார் மன்மோகன் சிங் ஆட்சியின் போது. அப்படி தான் கலைஞர் வாஜ்பாய் ஆட்சியிலையும் பெற்றார். அதுக்கப்புறம் அந்த சூழ்நிலை ஏற்படாது. மெஜாரிட்டியோட BJP ஆட்சி அமைக்கவும் நமக்கு அந்த வாய்ப்பு. நாற்பது எம்பி அவங்க ஜெயிச்சு அம்மா ஆட்சியில், ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் நாற்பது பேர் அவங்க ஜெயிச்சு முப்பத்தொம்பது பேர் வந்து நமக்கு எந்த பதவியும் கிடைக்கல மத்திய அரசில் அமைச்சரவையில். இப்பவும் கிடைக்கல. ஒரே ஒரு முறை அன்புமணி சாருக்கு மட்டும் அதுவும் அந்த இதில் போட்டு கொடுத்தாங்க.
சுகாதாரத்துறை.
சுகாதார அமைச்சர் இருக்கும்போது தான் இந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸு நம்ம சாண்டோரியத்தில் இருக்குது இல்லையா, சித்தா மெடிக்கல் காலேஜ், இதெல்லாம் அவர் கொண்டு வந்தார். உலகத்துலேயும் பத்தாயிரம் கோடி கேட்டிருந்தாலும் அன்புமணி காலில் கொட்டியிருப்பான் சிகரெட்டு கம்பெனி. அந்த புற்றுநோய் அட்டை படத்தில் கொண்டு வந்த பெருமை நமக்கு சாரும் அன்புமணி சாருக்கு, என்ன இல்லையா? இப்படி தான் நம்ம பெற்றோம் பதவிகள். அவங்க கொடுக்கல, இன்றைக்கும் கொடுக்க மாட்டாங்க. கடல் சா கடல்சாரா பல்கலைக்கழகத்தை டிஆர் பாலு இருக்கும்போது தான் நம்ம இங்கே கொண்டு வந்தோம். உலகத்தில் இந்தியாவில் எவன் கடவுளுக்கு படித்து கடல் கடல் சார்ந்து படித்தாலும் இங்கே வந்து படிக்கணும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பதவியில் இருக்கும்போது தான் பெற்றிருக்கிறோமே தவிர முன் வந்து முன் வந்து போராட்டங்கள் இல்லாமல் எதையும் கொடுத்துடல மத்திய அரசு நமக்கு.
பெற்றோம்னு ஏன் சொல்றோம்? ஐயா நம்ம என்ன நம்ம வஞ்சிக்கப்படுறோமா என்ன?
கண்டிப்பாக தென்னகம் தேய்கிறது வடக்கு வாழ்கிறதுன்னு அந்த காலத்திலேயே உண்டு. புகழாரம் உங்களுக்கு தெரியாது, படிச்சிருக்க மாட்டீங்க, நான் படிச்சிருக்கேன். ஆ
இல்ல சார், இங்கதான் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ந்துருக்கு, நம்ம வளர்ந்துருக்கோம், அவ்வளோ வளர்ந்துருக்கோம், இங்கதான் நிறைய இருக்குன்றாங்க.
ஏன் இங்கே தானே எல்லாம். ஆமாம் ஆமாம்.
நீங்க என்னடான்னா இங்க வஞ்சிக்கப்படுறோம், நம்ம போராடி தான் கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றும் கொண்டு வந்தோம்.
இன்னைக்கு இன்னைக்கு எடுத்துங்க, எந்த வகையில் நம்ம வஞ்சிக்கப்படாமல் இருந்திருக்கிறோம், எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறோம், நீங்கள் ஒரு கருத்து சொல்லுங்கள். இப்போ தாங்க எல்லாம் கிடச்சிருக்கு நமக்கு. இந்த இருபது முப்பது ஆண்டுகளாக தான் எல்லாம் கிடச்சிருக்கு. நீங்கள் அதுக்கு முன்னாடி பின்னோக்கி பார்த்தீங்களா? போராடி இப்போ காமராஜரை ஏன் ஏற்றுக்கல? அவரே ஒரு இந்திய பிரதமராக வரக்கூடிய இந்திரா காந்தி அவர் தானே ஏற்று கொண்டு வந்தார். அந்த அளவுக்கு வலிமை மிக்க ஒரு தலைவரை எங்கே ஏற்றுக்கிட்டாங்க அந்த கட்சிக்குள்ளேயே? Periyar ஏன் காங்கிரஸ் விட்டு வெளியே வந்தார் சொல்லுங்கள்? அவரும் காங்கிரஸ் இருந்தவங்க. BJP ங்கிற அரசே காங்கிரஸில் தானங்க. இவர் தாங்க சுகாதார அமைச்சரே வாஜ்பாய், அத்வானிலாம் ஏன் வெளியே வந்தாங்க சொல்லுங்கள்? அவங்கவுங்களுக்கு சார்ந்த உரிமைகள் அந்தந்த பகுதி கிடைக்காத போது, அவங்களுக்கான உரிமைகள் கிடைக்கும் போது அவங்க மாற்று வழியை தேடிக்கிறாங்க.
இதெல்லாம் பேசுனா பிரிவினைவாதம்ன்றவாங்கல்ல சார்.
பிரிவினவாதம் இல்லாமல் நீ பார்த்துக்கிறது மத்தியில் இருக்கிறவங்களுடைய பொறுப்பு தானே. பிரிவினவாதத்துக்கு நீங்கள் இடம் கொடுத்துட்டு பிரிவினவாதம்னு பேசினா எப்படி? இப்போ நான் வெளியேறனா என்ன என்னுடைய தாகமும் என்னுடைய மக்களுடைய பிரச்சனை தீராமல் என்னை நீ உள்ளே வச்சுக்கிட்டு இருந்து எனக்கு என்ன போகுது? நான் உள்ளூருக்கு போகும்போது என்னை கேள்வி கேட்க மாட்டான், ஏப்பா அவங்க கூட இருக்கிற இந்த திட்டத்தை நீ வாங்கி தரக்கூடாதா, இந்த ரோடை நீ போட்டு தரக்கூடாது, அந்த கல்வி கூடாதவங்க கொண்டு வரக்கூடாதுன்னு அந்த சொந்த மக்கள் அவனை கேள்வி கேட்கும்போது அந்த இயக்கத்தில் எப்படி தொடர முடியும்?
அதுக்கு எதுக்கு அந்த இயக்கத்தில் நம்ம இருக்கணும்?
அந்த பொறுப்பு மத்திய அரசு கிட்ட தான் இருக்குன்றீங்க.
நம்ம பொறுப்பு. இப்போ நீங்கள் மாநில அரசுகிட்ட என்னென்ன இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? ரோடு வரி, சாதாரண கிராமத்து வரி, வீட்டு வரி, தண்ணி வரி, மின்சாரம், இது நாலஞ்சு விஷயந்தான் மாநிலம் கேட்டுக்கிட்டு இருக்குது. நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த துறைமுகம் உங்ககிட்ட இருக்கா? இந்த விமான நிலையம் ஒன்று இருக்கா? தபால் துறை ஒன்று இருக்கா? ரயில்வே துறை ஒன்று இருக்கா? ஹைவே, நேஷ்னல் ஹைவே ஒன்று இருக்கா? எதை வச்சு மாநில அரசுங்க வாழும்? அதுக்கும் ஒரு கவர்னரை போட்டுறீங்க, அவரை வேறு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இங்கே என்ன இருக்குது மாநில பொறுப்புக்கிட்ட? இருக்கிற நாலு வரியும் வாங்கி என்னத்தை பண்ண தான் சாராயத்தை வித்துட்டு இருக்க வேண்டியது கிடக்குது. ஏன் என்ன உரிமை இருக்குது மாநில அரசு கையில்? எந்த வரி இருக்குது? எல்லாமே நீங்கள் வச்சுருக்கிறீங்க. போக்குவரத்து நீங்கள், விமானத்துறை உங்களுது, ஆ துறைமுகம் உங்களுது, தபால் துறை உங்களுது, நேஷ்னல் ஹைவே உங்களுது, எல்லாம் உங்கள் கையில் எடுத்துக்கிட்டு அப்புறம் மாநில அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு என்ன இருக்குதுங்க?
இல்ல சார், நாடு முழுக்க அப்படிதானே இருக்கு. நம்ம மட்டும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் என்னமோ கொடுத்துட்ட மாதிரி சொல்றீங்க.
நாடு முழுக்க இருக்கும்போது என் உரிமையை எனக்கு பாதிக்கப்படும் போது கேட்காம வருமா? அப்போ கொடுத்துருங்க. அந்த கொடுக்காத வாசி தான் பிரிவினை வருது இன்றைக்கி. அதனால தான் அங்கே வந்து மம்தா பானர்ஜி ஆள்றாங்க, பீகாரை வந்து நிதிஷ்குமார் ஆண்டுகிட்டு இருக்கிறாரு இல்லையா? குஜராத் வந்து இவங்க ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க, கர்நாடகா வந்து காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருக்க. காரணங்கள் என்ன? எதிர்கட்சிகள் ஆள்வதற்கு எத்தனையோ மாநிலங்கள். இதனால தான் எல்லாத்தையும் நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிட்டா மாநில சுதந்திரம்னு ஒன்று இருக்குது, அதுக்கு ஒரு கவர்னர்.
சரி.
ஆட்டுக்கு எதுக்கு தாடி, கவர்னருக்கு எதுக்கு மாநிலத்துக்குன்னு கேட்டது உண்டு அந்த காலத்தில்.
இல்ல சார், கவர்னர் அப்படி சொல்றீங்க. அவரு ஒரு ஒரு சாதாரண ஒரு பதவி கிடையாது இல்ல, ஒரு பெரும் பொறுப்பு. ஆனா அந்த பொறுப்பு மாநில அரசு கிட்ட கொடுத்துட்டு தன்னோட பேர்ல தானே நடத்துறது.
ஏ இருங்க வரேன், இருங்க வரேன், இருங்க. கவர்னரு யார் பொறுப்பு கொடுக்கறது?
மத்திய அரசு,
எம்பிக்கு
மக்கள்,
மக்களுடைய சக்தி பெருசா, மத்திய அரசு பெருசா?
மத்திய அரசே மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் பெரியவன் அந்த நாட்டில். ஒரு அரசு ஒரு பதவி கொடுத்து வந்து உட்காரவங்க பெரியாளா?
ஆனா நம்ம சிஸ்டம் கவர்னருக்கு தானே பொறுப்பு பெரிய.
அந்த சிஸ்டம் தப்புங்கிறதானுங்க பிரச்சனை. அதானுங்க அரசியல். சிஸ்டம் தப்புங்கிறது தானே பிரச்சனையே. சிஸ்டத்தை மாற்றுங்கிறோம்.
ஆனா கவர்னர் இல்லைன்னா ஒரு கட்டுப்பாடு இருக்காது. யாரோ மேல இருந்து நம்மளை பாக்குறாங்கன்ற எண்ணம் இல்லைன்னா அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஏதாவது செய்ய ஆரம்பிச்சிருவாங்கன்ற ஒரு அச்சுறுத்தல் இருக்குல்ல.
எந்த கட்டுப்பாடு? அவர் எதுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்களை தட்டி கேட்கறதுக்கு அஞ்சு ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தல் இருக்குது. அவங்க மாற்றி ஓட்டு போட போகிறாங்க, எங்களை கேட்க போகிறாங்க. நீ என்னத்தை வந்து மாற்ற போகிற? நீ கவர்னர் செய்கிற தப்பை யார் கேட்கறது?
கவர்னர் தப்பு எப்படி சார் செய்வாரு?
அப்புறம் ஆட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் எப்படி தப்பு செய்வான்? <laughs> அதிகாரியால் போட்ட ஒரு அதிகாரி தப்பு செய்ய மாட்டானா? மக்களால் தேர்ந்தெடுத்தவன் எப்படிங்க தப்பு செய்வான் நீங்கள் சொல்லுவீங்க?
யாரு வேணாலும் தப்பு செய்யலான்ற
யாரும் தப்பு செய்யக்கூடாதுங்கிறாங்க.
தப்பு
மக்களுக்கு மட்டுமே அந்த உரிமை இருக்குது. ஒருத்தரை மாற்றுவதுக்கும் தண்டிப்பதுக்கும் இந்த சுதந்திர நாட்டில் அந்த சுதந்திரத்துக்கு போராடி சுதந்திர நாடு இந்தியா, மதப்பாச்சற்ற நாடு, வேற்றுமை ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய இந்தியாவில் மக்களுக்கு மட்டும்தான் ஒரு த அந்த சக்தி இருக்குது. தனி அதிகாரத்தை வச்சு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களை தண்டிப்பதற்கான சக்தி சட்டத்தில் இடமே கிடையாது.
இல்ல சார், தண்டிக்கல. ஒரு அரசை பாக்குறாரு, அரசு சரியா செயல்படுதான்னு பாக்குறாரு, ஏதாவதுன்னா ஆலோசனை கேட்டுக்கிறாரு, இல்ல சொல்றாரு, மக் மாணவர்களை சந்திக்கிறாரு, அவங்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்றாரு.
பிள்ளைங்க என்னது? பிள்ளைக்கு நான் தாய் தகப்பேன். என் பிள்ளைங்களை எப்படி வளர்க்குறது தேவை இன்னொருத்தன் தேவை கிடையாது.
தகப்பன் சரியில்லைனா புள்ள கேட்க போகுது, புள்ள சரியில்லைனா தகப்பன் கேட்க போகிறான். இதுக்கு எதுக்கு இன்னொருத்தன்? இது என் நாடு, என் மக்கள், அவங்க தேர்ந்தெடுத்து நான் ஆயிருக்கேன், அது என் மக்கள், நான் அவங்க தலைவன். நீ யாரு?
யாரோங்கிற மாதிரி பேசுறீங்க, எங்கேயோ இருந்து வந்த மாதிரி பேசுறீங்க. அவரும் இந்தியால தானே இருந்து வருவாங்க, எந்த மாநிலத்துக்கு எந்த கவர்னர்னாலும். இப்ப நம்ம மாநிலத்துல சேர்ந்தவங்க பக்கத்து மாநிலத்துல கவர்னரா இல்லையா?
நல்லா கேட்டீங்க. இந்தியாவிலேருந்து தானே எல்லாருமே நம்ம வந்திருக்கிறோம். நம்ம எல்லாமே இந்தியர்கள் தானே. அதில் எந்த வேற்று கருத்துக்கும் உங்களுக்கு கிடையாது இல்லை. இருக்கட்டும். இன்றைக்கி ரயில்வேல இன்றைக்கி வேலை கொடுக்குற வேலை வாய்ப்பில் தமிழர்களுக்கு எத்தனை பர்சன்ட் இருக்குது, மத்தியில் இருக்கிறவங்களுக்கு எத்தனை பர்சன்ட் இருக்குது? ஒவ்வொரு துறையும் இன்றைக்கி எடுத்து படித்து நீங்கள் அதுக்குள்ளே இந்த படிக்காதவங்களை வச்சுக்கிட்டு விஷயம் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இந்த பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. புரியுதுங்களா?
நீங்க பாஸ் பண்ணலைன்னா நாங்க என்ன பண்றதுன்னு கேட்பாங்கல்ல.
இல்லை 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 இன்றைக்கி ஒரு நீட் தேர்வுன்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. ப்ளஸ் டூவில் முடிச்சுட்டு மருத்துவத்துறையில் எழுதி பாஸ் பண்ண வேட்டி ஒரு நீட் தேர்வு வேணும்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. அது எத்தனை பாதிப்பை ஏற்படுத்திகிட்டு இருக்குது, அது எங்கெங்கே நடத்தப்படுது, அந்த உள்ளே போகும்போது அந்த மாணவிகளுக்கு என்ன இன்னல்கள்லாம் நடைபெற்று மூக்குதி கட்டுன்னு தடவி பார்க்குறது, உடல் நீதியாக உள்ள நீதியாக சொந்த நாட்டுக்குள்ளே நடத்த வேண்டிய சோதனைகள் அதெல்லாம்.
ஒரு தகுதி வேணும்ல ஒரு விஷயத்துக்கு போறதுக்கு.
தகுதி தாங்க ஏற்கனவே உனக்கு படித்து வந்துருச்சு இல்லை, நீ தகுதி இல்லாமல் இருக்கிற இன்னொரு தகுதியை வச்சு நீ அதில் ஒரு பாடத்தை நடத்தி அதில் கொண்டு வந்து எல்லாம் ஒற்றுமை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா நம்ம எப்படியாவது உள்ளே போகணும், எப்படியாவது உன்னைய சுற்றி வளைக்கணும், ஏம்மா எப்படியாவது பண்ணணும், எப்படியாவது பண்ணணும், எப்படியாவது வந்துடணுங்கிறதில்ல.
யாரு சார் நம்மளையா? யாரு சுத்தி வளைக்க போறா?
உதட்டில் பேசக்கூடாது, உள்ளத்தில் இருந்தால் மக்களுக்கு புரியும், நீ வரலாம். நீ இங்கே தடவக்கூடாது, தேனை நல்லா வாய்க்குள்ள எடுத்து ஊற்றி விட்டா சப்பி சாப்பிட்டுக்குவோம். இங்கே தடவை விட்டுட்டு கே கே அப்படி நக்கிட்டு இருக்க ஆசைப்படாதீங்க தமிழர்களை, சரிங்களா? நீங்கள் செய்ய வேண்டியதை நேரடியாக செய்யுங்க. இவ்வளோ பெரிய புயலுக்கு ஒன்றும் கொடுக்கலன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க வரி பணத்தில்.
ஆனா மாநில அரசே எதுவும் சரியா செய்யலைன்னு சொல்றாங்கல்ல. இன்னைக்கு பிரதமர் வந்த போது கூட அதான் சொன்னார்.
செய்யலைன்னு அவர் சொல்லிட்டோம், நீங்கள் செஞ்சதை சொல்லுங்களேன் சார். மாநில அரசு ஒன்றும் செய்யலை, நீ செஞ்சதை சொல்லுங்கள் என்ன செஞ்சீங்கன்னு.
மகா சிவராத்திரி ஈசனுடன் ஓர் இரவு மார்ச் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணி முதல் ஈஷா யோகா மையம், கோவை.